ஒரு 3 வருஷம் கழிச்சு SWPயில் போட்டுடுங்க, எனக்கு ஒரு பாசிவ் இன்கம் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்லிவிட்டு அதில் போட்டுறாங்க. மார்க்கெட் சடனாக ஃபால் ஆகிடும் SWP போடும்போது. நம்ம மாதம் மாதம் 15,000 ரூபா அவர் அட்வைசர்கிட்ட சொல்லி எடுத்து கொடுங்கன்னு சொல்லிடுவோம். திடீர்னு பார்த்தா கார்பஸே இருக்காது. மார்க்கெட்டில் வந்து systematic withdrawal plan போட்டுக்கலாம், SWP போட்டுக்கலாம், மாதம் மாதம் நமக்கு பணம் அப்படியே வந்துகிட்டே இருக்கும், நம்ம அக்கௌண்ட்டில் அப்படியே கிரெடிட் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அட்வர்டைஸ்மெண்ட் வருது. ஸோ இதை பற்றில உள்ள ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் தான் நம்ம இன்றைக்கி உள்ள வீடியோ. மியூச்சுவல் ஃபண்டில் 3 டெர்மினாலஜி இருக்குது. ஒன்று வந்து SIPன்னு ஒன்று இருக்குது, STPன்னு ஒன்று இருக்குது, SWPன்னு இருக்குது. இது மூணுத்துக்கும் ஃபஸ்ட்டு வித்தியாசம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா SWP அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். SIPங்கிறது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அப்படின்னா மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போக வேண்டியதான். ஒரு பர்டிகுலர் பீரியட் போனோம்னா நம்ம அப்படியே லம்சமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. STPனா நம்ம வந்து ஒன் டைமாக இன்வெஸ்ட் பண்ணணும், ஆனால் நான் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுக்க வேண்டாம், நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ஒன் டைமாக போட முடியாது. ஸோ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா லிக்விட் ஃபண்டில் போட்டுட்டு, லிக்விட் ஃபண்டுங்கிறது ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட். சேஃப்னா இருக்கிறதுல சேஃப் அந்த மாதிரி வச்சுக்கலாமே. ஒரு 5.5-6% ரிட்டர்ன் வரும். நம்ம சேவிங்ஸ் பேங்க் 3.5% கொடுத்ததுன்னா அதுலேருந்து ஒரு 1.5% கூட வரும். மணி மார்க்கெட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, சில பேர் லிக்விட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து கால் மணி மார்க்கெட்லலாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அங்கிருந்து மாதம் மாதம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதுக்கு பேர் தான் சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் அப்படின்னு சொல்கிறது, STP அப்படின்ட்டு. ஸோ இந்த SIP STP ரெண்டுமே நம்ம மார்க்கெட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பிளான், SIP and STP. இது இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பர்டிகுலர் பீரியட் 3 வருஷமோ 5 வருஷமோ கழிச்சுட்டு நம்ம அப்படியே மொத்தமாக எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஃபுல் ரிடம்ஷன் அப்படின்னு பேர். சார் மொத்தமாக வேண்டாம், மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு பேர் தான் SWP, systematic withdrawal plan. நம்ம எப்படி சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்கோ அதே மாதிரி systematic withdrawal plan. இந்த systematic withdrawal plan எப்போ ஸ்டார்ட் பண்ணலான்னா நமக்கு வந்து ஓரளவுக்காவது ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கணும். அதாவது நம்ம வந்து மாதம் மாதம் 5,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஒரு 5 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா 3 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். ஒரு 6 லட்ச ரூபா நம்ம கார்பஸில் இருந்ததுன்னா அங்கேருந்து நம்ம திருப்பி மாதம் மாதம் ஒரு 7,000மோ 8,000மோ விட்ரா பண்ணிகிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளானுக்கு தான் systematic withdrawal plan.
யாருமே இதை கேரண்டிலாம் பண்ணுறது கிடையாது. இப்போ நீங்கள் 3 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், 5 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், 5 வருஷம் கழிச்சு மாதம் மாதம் இவ்வளோ கேரண்டீடாக வரும், அந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல முடியாது. Mutual funds are subject to market risk. Nobody guarantee anything. So அப்போ கேரண்டி இல்லாத ஒரு ஸ்கீம் தான் systematic withdrawal plan. அதுக்காக நம்ம வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாமா, அதை எடுக்க வேண்டாமா அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டே கேரண்டி கிடையாது. அப்புறம் systematic withdrawal plan மாத்திரம் என்னத்தை கேரண்டி? அதுவும் கிடையாது. ஸோ இது ஒரு மெத்தடாலஜி, அவ்வளோதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ நம்ம எவ்வளோ எடுக்கலாம் சார் அப்படின்னா நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கோ அதுலேருந்து பார்த்து எடுத்துக்கணும். இல்லை சார் எனக்கு மாதம் மாதம் 10,000 வரும், 10,000 ரூபா எடுத்துடலாமா அப்படின்னா நம்ம இன்றைக்கி சொல்ல முடியாது. 5 வருஷம் கழிச்சு தான் சொல்ல முடியும், 3 வருஷம் கழிச்சு தான் சொல்ல முடியும். நமக்கு கார்பஸ் எவ்வளோ இருக்குது, அதில் வந்து பிரின்சிபல் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணினது, பிரின்சிபல்னால் இன்வெஸ்ட் பண்ணினது எவ்வளவு, ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ வந்திருக்கு, நம்ம எத்தனை வருஷத்துக்கு இதை விட்ராவல் பண்ணணும், அன்றைக்கி என்ன ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த systematic withdrawal பிளானை ட்ரிகர் பண்ண முடியும். நம்ம இன்றைக்கே வந்து 5 வருஷம் கழிச்சு எனக்கு மாதம் மாதம் 10,000 ரூபா கிடைக்கிற மாதிரி ட்ரிகர் பண்ணுங்கன்னா பண்ண முடியாது. ஏன்னா 5 வருஷத்தில் உங்களுடைய கார்பஸ் க்ரோ ஆகுமா ஆகாதா, அது மாதிரிலாம் நமக்குள்ள குழப்பங்கள் இருக்குது. ஸோ அப்போ systematic withdrawal plan எதுக்கு யூஸ் ஆகும்? இதை வந்து நம்ம பென்ஷன் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ இது நல்ல ப்ராடக்டா அப்படின்னா நல்ல ப்ராடக்ட். அதை வந்து ப்ராப்பராக நம்ம யூஸ் பண்ணணும். அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அதுக்கான காணொலி தான் நம்ம இப்போ பேச போகிறது. இப்போ systematic withdrawal plan அப்படிங்கிறது எப்படி பண்ணணும்னா, நீங்கள் இப்போ ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. 5 வருஷத்தில் இது 2 லட்சமாக மாறுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 2 லட்சம், அதாவது இந்த 2 லட்சத்தை நான் எப்படி விட்ரா பண்ணுறது அப்படின்னு பார்க்கக்கூடிய பிளான் தான் systematic withdrawal plan. இது மெயின்லி ரிட்டையர்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகும். சப்போஸ் இப்போ நான் என்னுடைய ஏஜ் வந்து 50 வயசு ஆறுது, 58 வயசு வரைக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். 58வது வயசில் கார்பஸ் என்ன இருக்குது அதிலிருந்து பார்த்து நான் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ என்னுடைய தேவைக்கேற்ப நான் systematic withdrawal பிளானை கஸ்டமைஸ் பண்ண முடியும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஸ்டாண்டர்டாக எல்லாருக்கும் இதே மாதிரி தான் SWP போட போகிறேன், இவ்வளோ தான் மாதம் வரும் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு பிளான் தான். ஸோ அப்போ நான் முன்னாடி என்ன சொல்லியிருக்கேன், மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணினாலும் ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணினாலும் நம்மளுடைய ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறம் விட்ரா பண்ணலாம். மெயின்லி இது ரிட்டையர்மெண்ட்டுக்கு பென்ஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ பென்ஷன் மாதிரி யூஸ் பண்ணணும்னா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பீரியடுன்னு ஒன்று இருக்கணும். Longer the investment period better the return. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு கார்பஸ் ஒன்று 15 வருஷம் கழிச்சு கிரியேட் ஆகிடும். ஸோ அது வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜில் இருக்கா, என்னிலிருந்து SWP start பண்ண போகிறோம் அப்படிங்கிறது முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து 2025இல் இருக்கோம். 15 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா 2040.
2042லேருந்து நான் SWP போட்டுக்கிறேன்னா, நான் இப்போ இன்வெஸ்ட் பண்ணும்போது ஈக்விட்டி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிடணும். அதாவது 15 வருஷத்துக்கு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிடுறேன். அது எஸ்ஐபியாகவும் இருக்கலாம், ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை ஸ்டாகர்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை ருபி காஸ்ட் ஆவரேஜிங்காக இருக்கலாம். ருபி காஸ்ட் ஆவரேஜிங்னா என்னது? மார்க்கெட் எப்பப்போ கீழே போகிறதோ நான் ஆட் ஆன் பண்ணிகிட்டே போவேன். ஸோ அடிஷ்னல் பர்ச்சேஸ் இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு 15 வருஷத்துக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு 2040இல் என்னுடைய ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு லம்சம் அமௌண்ட் இருக்கும். அதை வந்து நான் வந்து டெட் ஃபண்டுக்கோ லிக்விட் ஃபண்டுக்கோ மாற்றிடலாம். ஏன் நான் அது மாதிரி மாற்றுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஈக்விட்டிலேயே வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு நம்மளுடைய என்ன சொல்கிறது போகாத நேரம் 15 வருஷம் கழிச்சு மார்க்கெட் சடனாக ஒரு 30% ஃபால் ஆச்சுன்னு வச்சுங்க, நம்ம கார்பஸும் கீழே போயிடும். ஸோ நம்மளுடைய ஈக்விட்டி மார்க்கெட் ரிஸ்க்கை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இல்லை மிட்டிகேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோன்னா, நமக்கு 15 வருஷம் சேர்த்து வச்ச பணம் இருக்கு இல்லையா, அந்த கார்பஸை லிக்விட் ஃபண்டுக்கோ டெட் ஃபண்டுக்கோ மாற்றிடலாம். ஸோ அப்போ ஈக்விட்டி ரிலேட்டட் மார்க்கெட் ரிஸ்க் அதை பாதிக்காது. ஸோ லிக்விட் ஃபண்டில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 6 மாதம் கழிச்சோ இல்லை ஒரு 3 மாதம் கழிச்சோ இல்லை இம்மீடியட்டாவோ நம்ம SWP சேர்த்துக்கலாம். லிக்விட் ஃபண்டெல்லாம் 5-6% தான் ரிட்டர்ன் வரும். பிரின்சிபல் ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும். அங்கேருந்து நம்ம SWP ஒரு சிஸ்டமேட்டிக்காக கால்குலேட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். SWP போடும்போது நம்மளுடைய ரிட்டர்ன்ஸ் அதை மாத்திரம் விட்ரா பண்ணுற மாதிரியும் வச்சுக்கலாம். கார்பஸ் அப்புறமா நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இல்லை கார்பஸையும் சேர்த்து, அதாவது பிரின்சிபல் ப்ளஸ் ரிட்டர்ன்ஸ் இது ரெண்டுத்தையும் சேர்த்து விட்ரா பண்ணுற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுட்டு SWPயில் இன்வெஸ்ட் பண்ணினா நமக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய ஒரு மெத்தடாலஜியாக இருக்கும். இது எதுவும் தெரியாமல் நான் இப்போ போடுறேன் சார், ஒரு 3 வருஷம் கழிச்சு SWPயில் போட்டுடுங்க, எனக்கு ஒரு பேசிவ் இன்கம் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்லிவிட்டு அதில் போட்டுறாங்க. மார்க்கெட் சடனாக ஃபால் ஆகிடும். SWP போடும்போது நம்ம மாதம் மாதம் 15,000 ரூபா அவர் அட்வைசர்கிட்ட சொல்லி எடுத்து கொடுங்கன்னு சொல்லிடுவோம். திடீர்னு பார்த்தா கார்பஸே இருக்காது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் விட்ரா பண்ணது ரிட்டர்ன்ஸ் இல்லை, உங்கள் பிரின்சிபல் இருந்து. ஸோ ஒரு விட்ராவல்ங்கிறது உங்களுடைய ரிட்டர்ன்ஸ்லேருந்து இருந்ததுன்னா SWP நல்ல ஒரு மெத்தடாலஜியாக இருக்கும். ஸோ SWPங்கிறது systematic withdrawal plan, நல்ல ஒரு methodology of withdrawing fund from the mutual fund. அதை வந்து கரெக்டான முறையில் யோசித்து நமக்கு புரியும்படி அதை நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த ரிஸ்க்கும் இருக்காது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.